Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் பதினைந்து. டே குணா, கல்யாணம் தான் நம்ம எதிர்பார்த்தபடி நடக்காமல் எப்படியெல்லாமோ நடந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி இப்போ தான் ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சிருக்கு. கல்யாணமும் அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலில் நடந்தது. அதனால் இப்போ கிராண்டாக ஒரு ரிசப்ஷன் நடத்திடுவோம். ஏன்னா தொழில் வட்டாரத்தில் பாதி பேருக்கு இன்னும் நவீனுக்கு கல்யாணம் ஆன விஷயமே தெரியாது. இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொன்ன மாதிரியும் இருக்கும். அதே சமயம் நம்ம மனக்குறையும் கொஞ்சம் தீந்த மாதிரி இருக்கும் என்றார் ராஜு. ஆமாங்க, நானும் சொல்லணும்னு நினச்சேன். கல்யாணம் தான் நம்ம எதிர்பார்த்தபடி நடக்கலை. ரிசப்ஷன் ஆவது நல்ல முறையில் நம்ம பண்ணணுங்க என்றார் வசந்தி கண்களில் சந்தோஷத்துடன். நீ என்ன சொல்கிற சாரதா? இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்கண்ணி? இதை விட சந்தோஷம் எனக்கு இருக்க முடியுமா? நீங்களும் அண்ணாவும் சொன்னா சரிதான் என்றார் சாரதா சம்மதமாய். அப்புறம் என்ன, ஒரு நல்ல நாளாக பார்ப்போம் என்றார் ராஜு. இதை கேட்டுக்கொண்டே வந்த காவியாவின் மனம் வானத்தில் பறந்தது. ஏதோ இப்பொழுதுதான் கல்யாணமே அவளுக்கு நடக்கப் போவது போல் ஒரு பிரம்மை அவளுக்குள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் அவன் முகம் போகும் போக்கை நினைத்து பார்த்தாள் காவியா. அவளால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. மாமனை கொஞ்சம் சீண்டி பார்த்தா என்ன? ம் வேண்டாம், பாவம் பொழைச்சு போகட்டும். இந்த கலையரசி வேற எனக்கு ரொம்ப வேலை வச்சிருக்கா. எல்லாத்தையும் முடிக்கணும், ரொம்ப செய்யணும் போல இருக்கே. ம் என்ன பண்ணுறது? ஒவ்வொன்றா பண்ணுவோம். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? இந்த காவியா யாருன்னு காட்டுறேன் இனி எல்லாருக்கும் என்று அதிரடி அவதாரம் எடுத்தாள் காவியா. அலுவலகத்திற்கு சென்ற நவீன், கார்த்திக், மீட்டிங்க்கு தேவையான எல்லாம் ரெடியா என்றபடி பரபரப்பாய் சென்றான். எல்லாம் ரெடியா இருக்கு நவீன், அந்த கொட்டேஷன் ஃபைல் மட்டும்தான் பாக்கி, அதுவும் உன்கிட்ட தான் இருக்கு என்றான் கார்த்திக் அவன் வேகத்துக்கு ஈடு கொடுத்தவாறு. அது எல்லாமே ரெடி என்றவன் அருகில் நின்றிருந்த பிஏ வந்தனாவிடம் திரும்பியவன், மீட்டிங் ரொம்ப முக்கியம், ஸோ யார் வந்தாலும் வெயிட் பண்ண சொல்லுங்க, don't disturb me என்றவாறு மீட்டிங் அறைக்குள் சென்றான் நவீன். முழு வெள்ளை நிற சட்டையும் கருப்பு கோட்டுமாய் அசத்தலாய் சென்றவனை கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள் வந்தனா. ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டவளாய் தனது இடத்திற்கு சென்று அமர்ந்தாள். நவீனின் அலுவலகத்திற்கு வந்த காவியா வாசலில் நின்றபடி அந்த அடுக்குமாடி கட்டிடத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் முகத்தில் பெருமிதம் தாண்டவமாடியது. நவீனின் அலுவலகத்தை இப்பொழுதுதான் முதன் முதலில் நன்றாக பார்க்கிறாள். ஐவி வந்த பொழுது கடமைக்கே என்று பார்த்த கண்கள் இன்று காதலாய் பார்த்தது. ஏற்கனவே அங்கு அவளை அனைவருக்கும் தெரியும் என்பதால் அமைதியாக அதே சமயம் அமர்த்தலாய் உள்ளே சென்றாள் காவ்யா.
அவளை பார்த்த பலரின் கண்கள் வியப்பிலும் சிலரின் கண்கள் பொறாமையிலும் உழன்றது. கருப்பு நிற காட்டன் சேலையில் நீண்ட பின்னல் அசைந்தாட சற்றும் ஒப்பனையில்லாத முகம் இன்னும் அவளை அழகியாய் காட்டியது. பலரின் வணக்கத்தையும் ஏற்றவள் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் சிரித்தபடி சென்றாள். நேராக நவீன் அறைக்குள் சென்றவள் அங்கு அவன் இல்லாமல் அவனின் பிஏ வந்தனா மட்டும் அமர்ந்திருப்பதை பார்த்து சற்று கடுப்பானாள். இவகிட்ட தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று இருக்கே என்று நினைத்தவள் நேராக உள்ளே சென்று நவீனின் இருக்கையில் அமர்ந்தாள். காவியாவை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பது வந்தனாவின் அதிர்ச்சியான முகத்தில் இருந்தே தெரிந்தது. அதிர்ச்சியில் எழுந்து நின்றவள் அப்படியே நின்றிருந்தாள். அவளது நிலையை பார்த்த காவியா மனதிற்குள் சிரித்தவளாய் என்ன என்பது போல் தலையை ஆட்டி கேட்க, இல்லை என்பது போல் வந்தனாவின் தலை ஆடியது. எனக்கு ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வாங்க என்றாள் காவ்யா. அவளை முறைத்து கொண்டே வந்தனா செல்ல அவள் சென்ற பிறகு வாய்விட்டு சிரித்தாள். அவள் அமைதியாய் ஜூஸை கொண்டு வந்து தர வாங்கி குடித்தவள், சார் எங்க என்று கேட்டாள். சார் மீட்டிங்கில் இருக்காரு மே மேடம் என்றாள் இழுத்தவளாய். சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க என்று காவ்யா மிடுக்காய் சொல்ல வந்தனா கடுப்பாய் சென்றாள். பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒன்று விடாம நோட் பண்ண சொல்லு. அப்புறம் அந்த நிறுவனத்துக்கு ஒரு டிடி அனுப்ப சொன்னேன்ல, அதையும் அனுப்ப சொல்லிடு. அந்த அமைச்சர் என்ன சதி பண்ணாலும் இந்த நவீன் கிட்ட பருப்பு வேகாதுன்னு அந்த ஆளுக்கு இந்நேரம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து பண்ண வேண்டியதை நம்ம சீக்கிரமாக பண்ணணும் என்று நவீனும் கார்த்தியும் பரபரப்பாய் பேசியபடி உள்ளே வர, முதலில் சரியாக கவனிக்காத நவீன் நிமிர்ந்து பார்த்து இனிதாய் அதிர்ந்தான். காவியா ஏதோ பேப்பரில் கிறுக்கிக் கொண்டிருந்தாள். நவீனை கவனிக்காது. புடவையில் அசத்தலாய் அமர்ந்திருந்தவளை பார்க்க பார்க்க திகட்டவில்லை அவனுக்கு. காலையில கூட ஒண்ணுமே சொல்லலையே, எப்ப வந்திருப்பா என்று நினைத்தவனாய் ம் என்று சிறுமினான். அவனது சத்தத்தில் நிமிர்ந்து பார்த்தவள், எஸ், உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டு அவனையே அசரடித்தாள். ராட்சசி என்று மனதிற்குள் திட்டியவன், அது ஏன் சீட்டு, கொஞ்சம் எழுந்திருக்கிறியா, எனக்கு வேலை இருக்கு என்றான். அப்படியா, இது என்னோட வீட்டுக்கார சீட்டுன்னு நினைச்சேன் என்று காவியா கூற, காவியா உண்மைக்குமே அவனுக்கு ரொம்ப வேலை இருக்குமா என்றான் கார்த்திக் பாவமாய். வேலை இருந்தா பார்க்க வேண்டியது தானே, நான் என்ன அவர் கையை பிடிச்சிக்கிட்டா இருக்கேன் என்றவாறு எழுந்து அருகில் இருந்த சீட்டில் கோபமாக அமர்ந்தாள். அவளது கோபத்தை மனதிற்குள் ரசித்தவன் தனது இடத்தில் அமர்ந்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய ஆரம்பிக்க காவியாவிற்கு தான் போர் அடித்தது. எல்லாம் இந்த வசுவை சொல்லணும், நல்லா கொடுத்தாங்க ஐடியா. பிள்ளைய பெத்து வைங்கன்னா மிஷினை பெத்து வச்சிருக்காங்க, எப்ப பாரு இவனுக்கு வேலை தான் பெருசா போச்சு என்று மனதிற்குள் அவனை திட்டி தீர்த்தாள். காவியாவை பார்த்த கார்த்திக்கு அவளின் அமைதி ஆச்சரியமாயிருந்தது. காவியா ஒரு இடத்துல இருந்தா அந்த இடம் அமைதியா இருப்பதா? என்னடா உலகம் மாத்தி சுத்துதே என்று கார்த்திக் நினைத்து கொண்டிருக்க காவியா அமைதியாய் தன் வேலையை செய்து கொண்டிருந்தாள். மாமா, மாமா, மாமா ஏண்டி இப்படி கத்துற? இப்போ உனக்கு என்ன வேணும்? எதுக்கு இங்கேயும் வந்து மனுஷ உயிரை எடுக்கிற என்று எரிந்து விழுந்தான் நவீன். இதற்கெல்லாம் அசருவேனா என்று தன் செல்லை எடுத்து பாட்டை போட்டாள். மாமனே உன்னை காணாம வட்டியில் சோறும் உண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே என்று அவள் அவனை பார்த்து பாடிக்கொண்டிருக்க அவளை நிமிர்ந்து பார்த்தவன் அனைத்தையும் மூடி வைக்க, சொல்லுடி இப்ப என்ன வேணும் என்றான். ஒன்றும் செய்ய வேண்டாம், அத்தை சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, எனக்கு பசிக்குது, வாங்க சாப்பிடலாம் என்றாள் குழந்தையாய். அவளது முகத்தை பார்த்து அவன் வாய்விட்டு சிரிக்க அவனை பார்த்தவள் கண்களும் கலங்கியது. அவள் அவனையே பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்த கார்த்திக், அம்மா தங்கச்சி உனக்கு ஒரு புண்ணியமா போயிடும், எனக்கு முதல்ல சாப்பாடை போட்டுட்டு அப்புறம் உட்காந்து உன் புருஷனை ரசிச்சுக்கிட்டே இருமா என்றான். அவனை பார்த்து முறைத்தவள், போனா போகுது வா என்ற ரீதியில் செல்ல, இதெல்லாம் அரசியல்ல சாதாரண மச்சி, வாடா என்றவாறு கார்த்திக்கை கூட்டி சென்றான் நவீன். நவீனிற்கு காவ்யா மீதான கோபம் எல்லாம் அவளை பார்க்கும் வரைதான். பார்த்தவுடன் சூரியனை கண்ட பனித்துளியாய் அவன் கோபம் வெறுப்பு அனைத்தும் மறைவது கண்டு அவனுக்கே பெரிய ஆச்சரியம். அம்மா எனக்கு பரிமாறச் சொல்லி உன்னை அனுப்பியிருக்காங்க, ஆனா இங்க நிலைமை என்னன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா என்று சலித்தான் நவீன். சாப்பாடு கொண்டு வந்தது என்னவோ அவனுக்குத்தான், ஆனால் அமுக்கி கொண்டிருந்தது காவ்யா. இவ வளர்ந்துட்டாளா இல்லையா என்று அவனுக்கே சந்தேகம் வந்தது. இருந்தாலும் முன்பை காட்டிலும் அவள் இளைத்திருந்தது நன்றாக தெரிந்தது கண்டு நவீனுக்கு மனது கஷ்டமாக இருந்தது. இவளுக்கு உடம்பு குறைஞ்சாலும் கொழுப்பு மட்டும் குறையல என்று செல்லமாய் அவளை திட்டிக் கொண்டான். இவளை பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம வேலை ஓடாது, என்ன பண்ணலாம் என்று யோசித்தான். கார்த்திக் சாப்பிட்டு கொண்டிருக்க அவனை பார்த்த நவீன், டே மச்சி, நீ வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிற என்று கேட்க, என்னவா மாப்பிள்ளை கேட்ட? உன்னதாண்டா, சொல்லு, நீ என்ன நினைக்கிற? மச்சி, வாழ்க்கை ஒரு வட்டம், அதில் நாம் போடுறோம் ஆட்டம். வாழ்க்கை ஒரு குவார்ட்டர், அதில் எப்பவும் நிறைஞ்சிருக்கும் கண்ணீர் வாட்டர். வாழ்க்கை ஒரு கானா, கேட்டா நீ ஓடிடுவ தானா என்று அவன் முடிக்கவும் காவ்யா இடத்தை காலி செய்யவும் சரியாக இருந்தது. நவீன் சிரிக்க, இப்போ எதுக்கு இவன் சிரிக்கிறான் என்று மண்டையை குடைந்தான் கார்த்திக். இப்போ எதுக்கு மச்சான் தங்கச்சி ஓடிடுச்சு என்றான் புரியாதவனாய் கார்த்திக். உன்னைய பேச சொன்னதே அதுக்கு தான் மச்சி. இப்போ நம்ம ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம்ல, அதான் நானா போக சொன்னா போக மாட்டா, இப்போ பாரு அவளே போயிட்டா என்றான் நவீன் கூலாக. என்னை வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே என்று கார்த்திக் கேட்க, ச்சே ச்சே கீமடி எல்லாம் பண்ணலை, ஒன்லி காமெடி மட்டும்தான் என்றான் நவீன் சிரித்தவனாய். அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்த காவ்யா தீவிரமாய் அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தாள்.
இந்த பயபுல என்ன பண்ணாலும் வழிக்கு வரவே மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம்? அதிரடின்னு முடிவு பண்ணியாகிவிட்டது. அதனால் என்ன பண்ணுறது? பேசாம கத்திய வச்சு மிரட்டிடுவோமா? ஒழுங்கா என் கூட குடும்பம் நடத்துன்னு என்று ஒரு மனம் யோசிக்க, சேச்சே வேண்டாம், சின்ன புள்ள பயந்துடும். ரொமான்ஸை வச்சு சரி பண்ணலாம்னா அதுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம் தூரம் கடந்து போகவே நாள் சரியா போயிடும். என்ன பண்ணலாம் என்று தீவிரமாய் யோசித்து கொண்டிருந்தவளின் தலையில் வசந்தி செல்லமாய் ஒரு தட்டு தட்டினார். நான் அப்ப இருந்து பார்க்குறேன், அப்படி என்ன என் தங்கத்துக்கு தீவிர சிந்தனை என்று வசந்தி கேட்க, அதுவா வசு, உன் பையன் என்ன பண்ணா என்னை சுத்தி சுத்தி வருவான்னு பார்க்குறேன். ஆனால் ஒரு ஐடியா கூட தோண மாட்டேங்குது, அதான் இப்படி உட்கார்ந்துருக்கேன் என்றாள் இழுவையாய். இப்போ கூட பாரு, உன் பையனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. வீட்டில் நம்ம பொண்டாட்டி இருக்காளேன்னு சீக்கிரம் வந்து இருக்கானா? இல்லை. நான் என்னதான் பண்ணுறது? இங்கே பார் வசு, சொல்லி வை உன் பையன்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்க சொல்லி. இல்லை நான் தேவயானி ஒரு படத்தில் அறிவாளை தூக்குன மாதிரி நானும் தூக்கிடுவேன். ஆமா என்று அவள் சொல்லி முடிக்கவும் நவீன் வரவும் சரியாக இருந்தது. என்ன அறிவாள் அப்படி இப்படி ஏதோ என் காதுல கேட்டது என்றான் நவீன். He he, அது ஒன்றும் இல்லை நவீன், வீட்டில் இருக்க அறிவாள் மொன்னையா போயிடுச்சு, அதுக்கு சாண பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லத்த என்றாள் வசுவை பார்த்து பல் இளித்தவளாய். அப்படியா என்பதைப் போல ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் மேலே சென்றான். அவன் பார்த்த பார்வையிலேயே நான் நம்பவில்லை என்பது அப்பட்டமாக தெரிந்தது. மேலே சென்ற நவீன் விழுந்து விழுந்து சிரித்தான். காவ்யா பேச ஆரம்பிக்கும் போதே அவன் வந்துவிட்டான். அவள் பேச பேச அவனுக்கு சிரிப்பை அடக்குவது பெரும் பாடாக இருந்தது. அரிவாளை தூக்கியவாறு அவள் தன்னை குடும்பம் நடத்த கூப்பிட்டால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்தவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அதே நேரம் பார்த்து முக்கியமான கால் வர பேசிக்கொண்டே சாப்பிடச் சென்றான் நவீன். அங்கு காவ்யாவின் நிலையோ ஐயோ பாவம். அவளுக்கு தூக்கம் இப்போ வரவா அப்போ வரவா என்று அனுமதி கேட்டுக்கொண்டிருந்தது. அவளை மார்க்கமாய் பார்த்தவன் சாப்பிட ஆரம்பிக்க, நாளைக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்காப்பா என்றார் வசு. ஏமா எங்கேயும் போகணுமா என்றான். அப்பா உங்க ரெண்டு பேருக்கும் ரிசப்ஷன் வைக்கிறத பத்தி உன்கிட்ட சொன்னாராப்பா என்று வசந்தி கேட்க, அப்பா ஆஃபீஸில் சொன்னாருமா, அதுக்கு என்ன? இல்லை அப்படின்னா நாளைக்கு ஜவுளி நகையெல்லாம் வாங்க போகணும், நீயும் கூட வந்தா நல்லா இருக்குமேப்பா, அதான் கேட்டேன். சாப்பிட்டு முடித்தவன் சோஃபாவில் அமர, ஏற்கனவே காவியா தூக்க கலக்கத்துடன் அவர்கள் பேசுவதை பாதி காதில் விழுந்தும் விழாமலும் அமர்ந்திருந்தாள். அம்மா அதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் சரியா? நாளைக்கு கண்டிப்பாக போகலாம். அப்புறம் நாங்கள் பிஸ்னஸ் சைடு இன்வைட் பண்ணுறவங்கள பண்ணிடுவோம். நம்ம சொந்த பந்தம் எல்லாம் உங்கள் பொறுப்பு. அப்புறம் அவங்களுக்கு சொல்லலை இவங்களுக்கு சொல்லலைன்னு என்னையும் அப்பாவையும் திட்டக்கூடாது என்றான் சிரித்தபடி.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நமது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வேற சொல்லணும் என்றார் பரபரப்பாய் வசந்தி. ஐயோ அம்மா, எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? இங்க என்ன கல்யாணமா நடக்க போகுது என்றவுடன் வசுவிற்கு கண்கள் கலங்கிவிட்டது. கல்யாணம் தான் எதிர்பார்த்தபடி நடக்கலையே, கடைசியில் என்னென்னவோ நடந்து போயிடுச்சு. செழியன்கிட்ட பேசினா அவனும் வேலை இருக்கு, நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஊருக்கு வரேன், அதனால் வரலைன்னு சொல்லிட்டான் என்று அவனை நினைத்து கண் கலங்கினாள். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே எல்லாம் நிறைவாக பண்ணிடலாம், சரியா? இப்போ எதை பற்றியும் கவலைப்படாமல் போய் தூங்குங்க, காலையில் பேசிக்கலாம் என்றான். திரும்பி காவியாவை பார்த்தவன் திகைத்தான். அவள் அவன் மடியிலேயே படுத்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். இவ எப்ப என் மடியில படுத்தா என்று அவன் யோசித்து கொண்டிருக்கும் போதே, குழந்தை நல்லா தூங்குறா, எழுப்பாத நவீன் என்றபடி வசு சொல்ல, இவளை தூக்கிறதே எனக்கு முழு நேர வேலையாகிடும் போல என்று புலம்பியவனாய் அவளை தூக்கி கொண்டு சென்றான். அவளை மெத்தையில் கிடத்தியவன் நிர்மலமாய் உறங்கும் அவள் முகத்தையே அசையாது பார்த்தான். இன்று அவள் அலுவலகத்தில் வந்து செய்த சேட்டைகளை எல்லாம் நினைத்து பார்த்தவனுக்கு மனம் கனிந்தது. அவளது நெற்றியில் முத்தமிட்டவன் தானும் உறங்கி போனான். மறுநாள் காலை அழகாக விடிய அனைவரும் எழுந்து அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். அனைவரும் துணி எடுக்க துணிக்கடைக்கு செல்ல தயாராக நவீன் நேராக தன் அன்னையிடம் வந்தவன், எனக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, அதனால என்னால் கடைக்கு வர முடியாது, நீங்கள் பார்த்து புடவையை எடுத்துட்டு வந்துடுங்க என்று கூற அதை கேட்ட வசந்திக்கு கோபம் வந்தது. என்னப்பா இப்படி சொல்ற, நீ வராம எப்படிப்பா என்று வசந்தி கேட்க, நான் என்னம்மா பண்றது, எனக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, நீங்க பார்த்துக்கோங்க என்றபடி வேகமாக கிளம்பி வெளியே சென்றான். ரிசப்ஷன் சேலை எடுக்க கடையையே ரெண்டு பண்ணி கொண்டிருந்தாள் காவியா. வரேன் என்று சொன்ன நவீன் வராமல் போனது கடைக்காரரின் துரதிர்ஷ்டம். அவன் மீது உள்ள கோபத்தை எல்லாம் சேலையின் மீது காட்டிக் கொண்டிருந்தாள் காவியா. அவளின் கோபத்தை பார்த்த சண்மதிக்கும் வசந்திக்கும் நவீன் மீது கோபம் கோபமாக வந்தது. எப்ப பாரு வேலை வேலை, இவனுக்கு வேலை தான் முக்கியம் என்று புலம்பினாள் சண்மதி. காவியா கொலை வெறியில் இருந்தாள். பாவம் கார்த்தி, தான் வரும் வரை கார்த்தியை துணைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று நவீன் கார்த்தியை அனுப்பி வைத்திருந்தான். இவர்கள் கோபத்துடன் ஒருவருக்கு ஒருவர் செலக்ட் செய்ய கார்த்தி திருவிழாவில் மாட்டிய ஆடாய் முழித்து கொண்டிருந்தான். டேய் நவீன், உனக்கு என் மேலே ஏதாவது கோபம்னா என்ன ரெண்டு அடி கூட அடிச்சுடு, அதுக்காக இப்படியெல்லாம் என்ன பழி வாங்காத என்று மனதிற்குள் நொந்தவாறு நின்றிருந்தான் கார்த்திக். அவனின் வேண்டுதல் நவீனின் காதுகளில் விழுந்ததோ இல்லையோ, அந்த கடவுளின் காதில் விழுந்தது. சற்று நேரத்தில் நவீன் வந்து சேர்ந்தான். அவனை பார்த்த கார்த்திக்கு போன உயிர் அப்பொழுதுதான் திரும்பி வந்தது. அவனை பார்த்த காவ்யாவின் முகமும் மலர்ந்தது. நேராக காவ்யாவின் அருகில் சென்றவன் அவளது கைப்பிடித்து ஒரு அழுத்து அழுத்தினான். தன் தாயிடம் மன்னிப்பு கோரும் ஒரு பார்வை பார்த்தவன் அங்கு பரப்பப்பட்டிருந்த சேலைகளில் இருந்து காவ்யாவின் கோபம் அறிந்தவன் மனதிற்குள் சிரித்து கொண்டான். பிறகு அரக்கு சிவப்பு கலரில் தங்க ஜரிகையிட்ட ஒரு அழகான பட்டு சேலையும் கடல் நீல வண்ணத்தில் அழகான வேலைப்பாடுகள் அமைந்த ஒரு டிசைனர் சேலையும் எடுத்து பில்லிங்க்கு அனுப்பினான். பின் அவர்களுக்கு தேவையான நகைகளையும் அவனே தேர்ந்தெடுக்க அமைதியாய் நின்றிருந்தாள் காவ்யா.
அவன் தேர்ந்தெடுத்த அனைத்துமே காதலிக்கும் காலத்தில் அவள் திருமணத்திற்கு தனக்கு வேண்டும் என்று கேட்ட அதே கலர், அதே வேலைப்பாடுகள். பேசிக்கொண்டிருக்கும் போதே விளையாட்டாய் சொல்லியது. அதை அவன் இன்னும் மறக்காமல் வைத்திருந்தது கண்டு அவளுக்கு நெஞ்சம் விம்மிற்று. அவன் மீது உள்ள காதலினால், அம்மா காவியாவிற்கு தேவையான எல்லாத்தையும் நான் வாங்கிட்டேன், எனக்கு அவ எடுத்துடுவா. ஸோ எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் அவசரமாக போகணும். நீங்கள் வாங்குறத வாங்கிட்டு வாங்க. கார்த்தி நீங்கள் பத்திரமா வீடு போய் சேர்ற வரையும் உன் கூட இருப்பா என்று கார்த்தியின் தோளில் தட்டியவன் புயலாய் புறப்பட்டு சென்று விட்டான். உன் தலையில் எழுதியதை யாரால மாற்ற முடியும் என்று புலம்பியவனாய் நின்றிருந்தான் கார்த்தி. நவீன் சென்றவுடன் அவனுக்கு பிடித்த கலரில் கோட் ஷூட் எடுத்தாள். அனைத்தையும் வாங்கியவள், அத்தை நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் என்னோட முக்கியமான ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணணும், போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என்று சென்றாள் காவ்யா. காவ்யா நேராக சென்றது கலையரசியின் அலுவலகத்திற்கு. காவ்யாவை அங்கு எதிர்பார்க்காத கலையரசி முற்றிலும் திகைத்தாள். அவளை பார்த்து நக்கலாய் ஒரு சிரிப்பு சிரித்தாள் காவ்யா. என்னம்மா கண்ணு, சௌக்கியமா என்றாள் இடக்காய். ஏய் என்னடி கொழுப்பா, ஏன் ஆஃபீஸ்க்கே வந்து என்னையவே நக்கலடிக்கிற என்று கோபமாய், காவ்யா அது என்ன என்னையவே, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்றாள். என்னடி பயம் விட்டு போச்சா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல என்கிட்ட மோதாதன்னு. ஒரு தடவை நீ பட்டது போதாது, இன்னும் ஏண்டி வழியை வந்து தேடிக்கிற என்றாள் கலையரசி. ஹாஹா, யாரு நான்? நான் வழியை வந்து தேடிக்கிறேனா? சரி, நமக்கு சீனியர் ஆச்சே, நம்ம ரிசப்ஷனுக்கு கூப்பிடலாமேன்னு வந்தா நீங்கள் கொடுக்குற மரியாதை எதுதானா சீனியர்? இது சரியில்லையே என்று உதட்டை பிதுக்கினாள் காவ்யா. என்னது ரிசப்ஷனா என்று அதிர்ந்தாள் கலையரசி. அவள் அதிர்ந்த முகம் கண்டு சிரித்த காவ்யா, ஆமா ரிசப்ஷன் தான், யாருக்குன்னு கேட்கலையே. திரு நவீனுக்கும் திருமதி காவ்யா நவீனுக்கும் பெரியோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட சுப நிகழ்ச்சி. அதனால சாரி சீனியர், நீங்க வந்து இருந்து எங்களை வாழ்த்தணும் சரியா என்றாள் தலையை ஆட்டியபடி. கலையரசி அதிர்ந்து போய் நிற்க காவ்யா மேலும் பேசினாள். நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீங்க பாதகமா செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு சாதகமாக தான் அமையும்னு. ம் சொன்னேன்ல, எங்கடி கேட்ட? அப்படியும் நீ திருந்தின மாதிரி இல்லையே. போதும் கலையரசி, இத்தோட விட்டுடு. நீ என் வாழ்க்கையில ரொம்ப விளையாடிட்ட, இத்தோட நிறுத்திக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது என்று காவ்யா ஆக்ரோசமாய் மாறினாள். இதை நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, என் மிரட்டல்னு கூட எடுத்துக்கோ. இனி உன்னால எனக்கோ என் வாழ்க்கைக்கோ ஏதாவது இடைஞ்சல் வந்துச்சு வரக்கூடாது என்றபடி புயலாய் வெளியேறினாள் காவ்யா. கலையரசி திக் பிரமை பிடித்தவளாய் நின்றிருந்தாள். இந்த புள்ளப்பூச்சி என்னமா பேசிட்டு போறா, இவளை சாதாரணமா நினைச்சு விட்டது தப்போ என்று தோன்றியது கலையரசிக்கு.
காவ்யா இவ்வளவு சொல்லியும் நவீனை அடைஞ்சே தீர வேண்டும் என்ற ஆத்திரம் வந்தது அவளுக்கு. அவன் எனக்குத்தான், எனக்கு மட்டும்தான் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டாள் கலையரசி. அவளது மூளை தீவிரமாய் யோசிக்கத் தொடங்கியது. மதனுக்கு காவ்யா நவீனின் வரவேற்பு நிகழ்ச்சியை கேள்விப்பட்டதிலிருந்து மிகுந்த சந்தோஷமாயிருந்தது. காவ்யா இப்பொழுதெல்லாம் சரியாக பேசுவதில்லை என்றாலும் அவனால் அவளை விட்டு கொடுக்க முடியவில்லை. ஆனால் யார் வாயால் இந்த செய்தி அறியப்பட வேண்டுமோ அவள் மதனிடம் சொல்லவில்லை என்ற நினைப்பு அவன் மனதை ரம்பமாய் அறுத்தது. நான் அந்த அளவிற்கு வேண்டாதவனாகி போனேனா காவ்யாவிற்கு என்று அவன் மனம் வெதும்பியது. அவன் அமைதியாய் இருப்பது கண்டு ஜானகிக்கு மிகுந்த வருத்தம். இப்பொழுதெல்லாம் மதன் சரியாக சாப்பிடுவதில்லை, தூங்குவதில்லை, எதையோ யோசித்தபடி இருக்கிறான். என்ன காரணமாக இருக்கும் என்று ஜானகியும் மனதிற்குள் யோசித்து தவித்து போனார். அவனின் தலையை மெதுவாக கோதியவர், ஏன் மதன் இப்படி இருக்க? என்னால் உன்னை பார்க்க முடியலப்பா, மனசுக்கு கஷ்டமா இருக்கு என்றார் வருத்தத்துடன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ எல்லாம் என்னை யாருக்குமே பிடிக்கிறதில்ல, எல்லோரும் என்னை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்குமா என்றான் கண் கலங்கியவனாய். மதன், காவியாவை சொல்றியா? அவ எது செஞ்சாலும் அது உன் நல்லதுக்கு தான் இருக்கும். பார்க்க தான் விளையாட்டு பொண்ணா இருப்பாளே தவிர அவ செய்கிற ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தத்துக்காகத்தான் இருக்கும். இது உனக்கு தெரியும். இருந்தாலும் உன் மனசை ஏற்றுக்க மாட்டேன்னது. அதே சமயம் காவியா கடைசி வர உன் கூடவேவா இருக்க முடியும்? முடியாதுப்பா. அவளுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது. அவளை பார்த்துக்க அவளுக்கென்று ஒருத்தன் இருக்கான். இனி அவளை பெத்தவங்களே அவளுக்கு ரெண்டாம் பட்சம்தான். இனி உனக்கென்று வர்றவ தான் உனக்கு எல்லாமே. இனி காவியாவுக்கு நவீன் தான் முதல்ல, அப்புறம்தான் நீ, நான் எல்லாருமே. இதுதான் நடப்போம். அதனால் நடப்பை ஏற்றுக்க முயற்சி பண்ணு மதன். ஏதோ அம்மா என் அறிவுக்கு எட்டுனது இதுதான், பார்த்துக்கப்பா என்றபடி சென்றார் ஜானகி. மதனுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது. அர்ச்சனாவும் இந்த காரணத்துக்காகத்தான் அப்படி சொல்லியிருப்பாளோ என்று அவன் மூளை சரியாய் லேட்டாய் கணித்தது. அர்ச்சனாவை காயப்படுத்தியதற்காக இப்பொழுது வருந்தினான் மதன். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.